அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அரிசியை பொறுத்தவரை கடன் சில மாதங்களாகவே அரிசியின் விலை அதிகரித்து வந்தது. அரிசியின் விலை கிலோவுக்கு ஐந்து ரூபாயிலிருந்து பதினைந்து ரூபாய் வரை விலை அதிரடியாக உயர்ந்தது. இதற்கு காரணம் பருவமழை தவறியது, குறைவான விளைச்சல், மிக்ஜாம் புயல், ஜனவரியில் வீசிய பலமான காற்று போன்ற காரணங்களால் விளைச்சல் குறைந்துவிட்டது. இதனால் நெல் விலையும் அதிகமாகிவிட்டது. கடன் சில மாதங்களாக தொடர்ந்து அரிசியின் விலை உயர்ந்து வந்த நிலையில் தற்போது பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் புதிய மாற்றங்களும் கொண்டுவரப்பட்டுள்ளன. அந்த வகையில்தான் வெளிநாடுகளில் அரிசி போன்ற பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதித்தது. தமிழக ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு எதுவும் வராது என்றும், வழக்கம் போல ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு அரிசி விநியோகம் வழங்கப்படும் எனவும், போதிய அளவு அரிசி இருப்பு உள்ளதாகவும் அமைச்சரான பெரிய கருப்பன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அரிசி விலை குறைந்துள்ளதால் ரேஷன் கடைகளில் இனி எந்த தட்டுப்பாடும் வர வாய்ப்பே இல்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துள்ள நிலையில் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும் எனவும், அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் எண்ணெய், பருப்பு விலையை கட்டுப்படுத்தும் நோக்குடன் நியாய விலை கடைகளில் குடும்ப அட்டைகளுக்கு வழங்கப்படும் துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலின் அளவை இரண்டு கிலோவாக உயர்த்த வேண்டும் எனவும் தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு நியாய விலை கடைகள் மூலம் மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கட்சி தலைவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலித்து விரைவிலேயே நல்ல முடிவை அறிவிக்கும் எனவும் கூறப்படுகிறது.